வணக்கம்.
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 பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொன்ராஜ் தேவர், அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவருடைய ஆணைக்கிணங்க வாசுதேவநல்லூர்ல ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
அது சம்பந்தமா சில கேள்விகளை இல்லை மக் மக்களுக்கு அது உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு உங்க மூலமா கேட்டு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்.
ஆமாண்ணா, சந்தோஷம் தான்.
எல்லாருக்கும்
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து வடக்கு தெருவில் ஒரு சமூகம், அவங்க இப்போ சாமி கும்பிடுதாங்க. சாமி கும்பிடுறத வந்து நாங்கள் சாமி கும்பிட வேண்டாம்னு சொல்லலை. அவங்க பிள்ளையார் கோயில், மாரியம் கோயில் வழக்கமாக கும்பிடுறது வழக்கம். இப்போ ஒரு இரண்டு வருட காலமாக ஊருக்கு தெற்க இருக்கக்கூடிய செங்காத்த மாடசாமி கோயில்னு சொல்லி ஒரு கோவிலை வைத்து அங்கே பால் குடம் எடுக்கிறதாக சொல்லி ஊர் மக்கள் அனைவரும் வராங்க. வார வழியில் என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு மணி நேரம் பசை டிராபிக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தலைவருக்கு சிலைகளுக்கு முன்னால் போய் வெடி போடுறது, இந்த குழல் வச்சு ஊறுறது, சாதி கொடியை கொண்டு காட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை இப்போ இரண்டு வருட காலமாக இதை பண்ணுறாங்க. அந்த கோயில் வச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு உள்பட தான் இருக்கும், பத்து வருஷம் கூட இருக்காது சமயத்தில் வச்சாங்க. ஆனால் நூற்றி ஐம்பது வருஷமாக நாங்கள் முன்னாலேயே வச்சதாக ஒரு பொய்யான தகவலை அவங்க கலப்புறாங்க. அது தவறானது.
இல்லை, நூற்றம்பது வருஷமாங்கிறது நீ அவங்க சொன்னாங்கிறது நீங்க எதுல பார்த்தீங்க?
இல்லை, எங்களுக்கு விவரம் தெரிஞ்சனால நாங்கள் இந்த இது வரைக்கும் பார்த்துருக்கோம்.
நேத்து
இப்போ நூற்றம்பது வருஷமா இந்த கோயிலை வச்சு சமூகமாக கொண்டாடக்கூடியவங்க ஒரு கரண்ட் ஏன் வாங்காமல் இருக்காங்க? அந்த க அந்த கோவிலுக்கு நூற்றம்பது வருஷமா வழிபாடு வர்றாங்க. நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கல்லுனால தான் எல்லாமே கட்டடங்கள் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ சமயத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு இந்த பக்கம் தான் காங்கிரீட் போட்டு செய்கிறது. அது ஒரு சின்ன ஒரு பூடம், ஒரு இசைக்கம்மன் கோவில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து நாங்கள் கோயிலாக அவங்களா ஒரு இதாக உருவாக்குனாங்க. அது ஒரு குடும்ப கோயிலாக இருந்தது. இப்போ நாங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே அங்கே இருந்தால் நாங்கள் தீர்த்த கூட எடுத்து வருவோம் அப்படின்னு வந்து இரண்டு வருஷமாக போகிறாங்க. நாங்கள் போக வேண்டாம்னு சொல்லலை, அவங்க சாலையில் போகிறாங்க, அதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் ஆம்புலன்ஸ் வச்சா கூட போகிறதுக்கு வழி கிடையாது. அது மாதிரி சிலைகள் இருக்கு, தேவர் சிலை இருக்க ஒரு இடத்துல அங்கே வந்து ஆடுறாங்க. சில வயசு பசங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்தையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லை, போகிற சாலையில் மசூதி இருக்கு, அந்த மசூதி பக்கத்துலேயும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, வெடி போடுறாங்க. யாருமே அந்த மசூதி கிட்ட போகல ஒரு வெடி கூட போட மாட்டாங்க, அங்கே வந்து வெடி போடுறாங்க. வேற சமுதாயமே இல்லை, நாங்கள் சாலையில தான் போகிறோம். அந்த சாலை இருபுறமும் பல சமுதாயங்கள் இருக்கு. அந்த சமுதாயம் போகக்கூடிய வழியில தான் இவங்க வந்து ரோட்டை டிராபிக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் கலெக்டர் மூலியமா நாங்கள் கொண்டு இன்ஸ்பெக்டர்கிட்டயோ டிஎஸ்பியோ கொடுக்கல, கலெக்டர்கிட்ட கொண்டு இதை முறையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்து வந்தோம். அவங்க இங்கே அனுப்பியிருப்பாங்க. உங்களுக்கு அனுப்ப எங்களுக்கு பிசி மீட்டிங்னு சொல்லி செவேரிக்கு வர சொன்னாங்க. செவேரிக்கு நாங்கள் பிசி மீட்டிங் போயிருந்தோம். போனது எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. என் வயதை ஒட்டுன பையங்க தான் எல்லாருமே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு கீழே உள்ள ஆட்கள் தான். எனக்கு வயசுக்கு மூத்தோர் ஒரு ஆள் எங்கள் அண்ணன் வந்திருக்காரு கூட, குருசாமி. எங்களுடைய ஆதார் அட்டை என்னன்னு பார்க்கட்டும். அவதூறான வார்த்தையை வெளியூரால வச்சு பதினெட்டு வயசு பையங்க பதினேழு வயசு பையங்க வந்து ஒரு சமூகம் மட்டும் வந்து இதை செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க. இதுல ஒரு சமூகம் இல்லை, இப்போ அனைத்து சமூகமும் இருந்துதான் வருத்தத்தோட இதான் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்துதான் இதை தெரியப்படுத்தி நாங்கள் இந்த பேட்டியை கொடுக்கோம்.
எல்லா ஜாதியிலையுமே இது மாதிரி ரோட்ல போறாங்களா?
ஒரு
எல்லா ஜாதிலையும் இந்த மாதிரி யாரும் போகிறது கிடையாது, யாரும் அந்த மாதிரி போறது கிடையாது.
யாருமே அந்த மாதிரி
சாமி கும்பிட போறது வழக்கம், பொங்கல் விட போவாங்க, மேலே வச்சு போவாங்க. யாரும் ஆட்டம் பாட்டம் போடுறதோ கொடியை காட்டுறதோ ஜாதி கட்சியை கொடியை காட்டுறதோ இந்த மாதிரி இது எதுவுமே கிடையாது.
அந்த பத்து மத்தபடி
அந்த மாதிரி நீங்க போவாது எதுக்காக தான் நாங்க மனுவை கொண்டு கொடுத்தோம். நாங்க கொடுத்தது கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தோம்.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வருதுன்னு சொல்லி அந்த பையன் மூலியமா நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் நடத்தலை, இந்த இதே நடத்தலை, அந்த இது பாலத்துக்குன்ட்டு வரல. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த அதுக்கப்புறம் தான் இந்த இதை வந்து கொண்டு வந்தாங்க.
ஆக்சுவலா
கருசாமி சிலையை அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. இவன் ஒரு மனு கொடுத்தாங்களா, இந்த பையன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கருசாமியை கொண்டு வந்தாங்க.
செங்காத்தா மாடன்கிற கோவிலே அதுக்கு பிறகு வச்சாங்க.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து சும்மா அந்த ஒரு இசக்கியம்மன் கோயில் மட்டும்தான் இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி அது ஒரு எசைக்கம்மன் கோவில்,
இப்ப மனு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த இதை கொண்டு வந்தாங்க. இந்த கருசாமி கோயில் கொண்டு வந்து.
இப்ப இந்த கோயில் உருவாகியே ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுதுங்களா?
ஆமா, நாலு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம் தான் இருக்கும். அந்த கோயில் உருவாகி நாலு வருஷம் தான் இருக்கும்.
நாலு வருஷம் தான் அந்த கோயில சும்மா ஒரு,
இல்லை, அவர்கள் நூத்தொன்பது வருஷமா ஆகிக்கிறாங்க. நூத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்லு கட்டடங்கள்னாலதான் கோவிலை உருவாகி அது கட்டக்கூடிய
ஏன்னா ஒரு மனு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கோயிலை கொண்டு வராங்க.
அந்த மனுவுக்கு பிறந்த கோயிலை கூட அது ஒரு குடும்ப கோயில் தான் முதல்ல ஆரம்பிச்சது. இப்போ ஊர் மக்கள் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி அவங்க அங்கேருந்து தீர்த்த குடம் கொண்டு தாராளம் போட்டு அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. மற்ற ஆட்களுக்கு இடையூறு பண்ணாம நீங்க செயல்படுங்கன்னா நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இதை நாங்கள் அங்கே கொடுத்த இடத்துல தாசில்தார், ஆய்வாளர் எல்லாரும் தலைமையில வச்சு பேசி எங்கிட்ட ஒப்பந்த கையெழுத்து வாங்கியிருக்காங்க. மறுநாள் வேற ஒரு மீடியா வச்சு வேற ஒரு தலைவரை வச்சு இந்த மாதிரி போ தேவையில்லாத வார்த்தை, பதினெட்டு வயது பையங்கள், பத்தொன்பது வயது பையங்கள், மூன்று பேர்கள் அப்படின்னு எங்களை குறையாக பேசியிருக்காங்க.
இப்போ போன போன வருஷம் கூட நாங்க வந்து டிஎஸ்பி கிட்ட ஒரு மனு கொடுத்தோம்.
அந்த இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டி
மேலத்தெரு தேவர் சிலை இது ரெண்டுமே வந்து ஆடி பாடணும், வாசல் இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லி அவங்க பண்ணுதாங்க. இதை நாங்க எவ்வளவோ கலெக்டர் இப்ப இப்ப மனு கொடுத்ததே அதுதான், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு.
இதே இதே
நீங்க வந்து பீஸ் கமிட்டி மீட்டிங்ல என்ன பேசி முடிச்சாங்க அதை மட்டும் சொல்லுங்க.
முனிசிபாலிட்டி கமிட்டிங்கில் என்ன பேசுனாங்கன்னா, நாங்கள் வந்து சாலை மறியல் சாலையில் வந்து எந்த ஒரு இடையூறும் பண்ண மாட்டோம். ஒன்றரை மணி நேரத்தில் மூணு மணி நேரம் நாங்கள் ட்ராப் பண்ணாமல் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நாங்கள் போய் பால் குடம் எடுத்து திரும்பி வந்துடுவோம். கட்சி கொடிகளையும் ரிப்பன் கட்டி ஆடவோ இல்லை பிபி ஊதி இந்த மாதிரி டிஷர்ட் போடோ இந்த மாதிரி எதையும் நாங்கள் போட்டு ஆட மாட்டோம்.
டிஷர்ட் போடாம
இதுக்கு நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கணும்னு சொல்லி அந்த எட்டு நாட்டாமைகளும் கையெழுத்து போட்டு வெடி போடுறது அது இல்லை மென்ஷன் பண்ணல.
வெடி போடுறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்களா?
வெடி போடுறது, இந்த மொத்தமே பிபி ஊதி இது போகக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்றாங்க. மேல அடிச்சு போகலாம், அதுக்குள்ள குழல் ஊதி போகிறத பத்தி நாங்கள் எதுவும் இல்லை. ஏ தேவையில்லாத மேளங்கள் தேவையில்லாத ஆட்டங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அவங்க சொன்னாங்க. நாங்களும் அது விதிமுறைப்படி சரின்னு சொல்லி நாங்கள் படிச்சு பார்த்தோம்.
அந்த சமுதாயமும் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டாங்களா?
ஒத்து கழுத்து போடுறாங்க அவங்க.
ஊர்ல மாரியம்மன் கோயில்ல பூக்குழி திருவிழாவில் ஏற்கனவே பிரச்சனை வந்துருந்துச்சு.
ம்
அந்த பிரச்சனை சம்பந்தமா நீங்க ஏற்கனவே நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கி ராஜா தேவரை அனைத்து சமுதாயமும் சேர்ந்து பார்த்துருந்தீங்க.
நம்ம பார்க்க வந்திருந்தோம்.
அதுல என்ன தீர்ப்பு வந்து ஹெச்ஆர்என்சியில் மண்டாப்படிதாரர் வந்து கொண்டாடினதுக்கான ரசீதோ அது சம்பந்தமான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த திருவிழாவை வந்து அரசே எடுத்து நடத்தும், பூக்குழி வந்து எல்லா ஜாதியினும் இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இதே எஸ்பியும் இந்த காவல்துறை அதிகாரியும் அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கோ அதை நடைமுறைப்படுத்தினாங்க. உங்களுக்கு என்ன சொல்ல, ராஜ மேளம் மட்டும்தான் அலௌடு, மற்றபடி வேற எந்த மேளமும் நீங்கள் அடிச்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா சொல்லியிருந்தாங்க.
அதுபடி நீங்களும் நடந்துக்கிட்டீங்க.
அதேபடி தான் நாங்களும் நடந்துட்டோம்.
ஆமாம். இப்போ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு நம்ம மாவட்ட கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கீங்க. அந்த மனுவில் சம்பந்தமா அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
ஆமா கொடுத்துருக்கோம்,
அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க.
அதை அவங்க உண்மையிலே எல்லாரும் நடைமுறைப்படுத்தணும்.
ம்
சரி, இங்க தேவேந்திரகுல மக்கள் வந்து எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறாங்க?
சுமார் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு தலைக்கட்டு வசிக்கிறாங்க.
சரி, இப்ப செங்காத்த மாடன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த கோயில் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உருவானது?
ம்
அது சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்ச வரலாற சொல்லுங்க.
அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
ஒரு அஞ்சு
சொல்லுங்க.
இந்த கோவில் வந்து ஒரு இசக்கியம்மன் கோவில் தான் அதில் ஒரு கோவில் இருந்தது. அது வந்து பக்கத்தில் ஒரு ராசாவோட இடம். அது பக்கத்தில் ப வயக்காட்டு போகக்கூடிய கொஞ்சம் விரிவான இடம். அந்த விரிவான இடத்துல அந்த ஓரத்தில் இசக்கியம்மன் கோயில் ஒரு சின்ன சிலை மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த பக்கத்தில் அதில் ஒரு கருப்புசாமி சிலை மாதிரி ஒரு சிலையை கொண்டு வச்சிருந்தாங்க. ஒரு குடும்பத்துக்காரங்க வச்சிருந்தாங்க, ஒரு குடும்பத்தினவர் தான் வச்சாங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சாங்க.
பத்து வருஷத்துக்கு இந்த பக்கம் தான் வரும் அந்த சிலை வந்து. இப்போ ஒரு சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இடையில
அந்த வீடியோல பேசுற நபர் வந்து நூத்தம்பது வருஷமா அந்த கோயில் அங்க இருக்கு, நாங்க
ஆ
இதை வந்து
ஒரு தொண்ணூறு வருஷமா அந்த பால் காவடி ஆஹ் பறவை காவடி எல்லாம் எடுத்துட்டு போறோம் அப்படிங்காரு. அது
சுத்தமான பொய். இதை வந்து பேட்டி கொடுக்க எங்களோட ஒரு பொதுவான இது நீங்களா இருந்தாலும் சரி, வேற ஒரு நிறுவனமான இதாக இருந்தாலும் சரி, ஊர் மக்கள்கிட்ட கேட்கட்டும். அந்த கோயில் வந்து அந்த இடத்துல தொண்ணூறு வருஷமா இருந்தது. தொண்ணூறு வருஷம் வேண்டாம், ஐம்பது வருஷமா அந்த இடத்துல இருந்துச்சுன்னு பத்து பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க சாமி கும்பிட போறதை பத்தி நாங்க ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டோம்.
அவன் நிரூபிச்சுட்டான்.
அவங்க நிரூபிச்சிட்டாங்க.
அந்த வீடியோல பேசக்கூடிய நபர் தலைமையில தான் இந்த கூட்டம் போகுதா?
ஆமா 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 ஆமா.
அவரு எத்தனை வருஷமா இந்த ஏரியாக்குள்ள வந்துகிட்டு இந்த மாதிரி ஜாதி பிரச்சனைய?
இப்போ ரெண்டு வருஷமா தான் அந்த ஊருக்குள்ள வராரு.
ஒரு ரெண்டு வருஷமா தான் அவர் வந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்ததுல இருந்து
பிரச்சனை.
ஆமா, அந்த ராஜபாளையத்தை சேர்ந்த நபர்
ஆமா, ஜெயக்குமார்னு சொல்லி ஒரு ஆளு.
சேகுமார்
இந்த சுத்துப்பட்டியில இருக்கிற பிரச்சனைகளை வந்து தூண்டி விடுறதும்
இல்ல
தூண்டி விடுறது பாத்தீங்களா?
இருக்கிற பிரச்சனையை
இன்னைக்கு பாத்தீங்களா?
சாதி பிரச்சனைய அவங்க இல்லை வாசு தொகுதியில் வாசு தொகுதியில் நின்று
அவர் தலைவராகணும்னு அவருடைய ஆசை, நம்ம பேர் வாங்கணுங்கிற எண்ணம்.
சரி, எம்எல்ஏ எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற
ஏதாவது ஒரு ஓட்டு வாங்கலாம்னு சொல்லி அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்காரு.
வாசு தொகுதியில நிக்கிற ஐடியால இருக்கு.
ஆமாம், ஐடியாலாம் இருக்காரு.
அதனால இந்த ஜாதி பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த
இந்த ஜாதி பிரச்சனை உண்டாக்கி அதுல மூலியமா இது பண்ணலாம்னு நினைக்காரு. அவ்வளோ ஆ வாங்கலாம்னு நினச்சி இது பண்ணலாம்.
பர்டிகுலர் ஜாதி ஓட்டுகளை வந்து அதிகமா வாங்கி
ஆமாம்,
மோதலை ஏற்படுத்தி விடப்பாங்க.
பிரச்சனை உண்டாக்குற மாதிரி தெரியுது, மோதல் ஏற்படுத்துற மாதிரி தெரியுது.
இப்போ நீங்க மனு கொடுக்கும் போது ஏன் அவர் தலைமையில இந்த மாதிரி ஊர்வலம் வரக்கூடாது அப்படின்னு சேர்த்து கொடுத்துருந்துக்கலாமே.
இல்லை, அவர் போன வட்டம் வந்திருந்தாரு, இப்பவும் இதுக்குள்ளே இப்படி வந்து அவர் செய்வாருங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுவாக நாங்கள் வந்து அவரை இழுத்து நாங்கள் இது கொண்டு வரணும்னு நினைக்கல. நமக்கு வந்து மக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் கொடுத்தோம்.
நாங்கள் பொதுவாக தான் கொடுத்துருக்கோம்.
அனைத்து மக்களுக்கும் இடையூறு இருக்கக்கூடாது.
இப்போ பிஜி மீட்டிங் பேர் அவர் வந்து இதுக்குள்ளே செயல்பட போயிருந்தா அப்போ மறுபடியும் அவர் இதுக்குள்ளே இருக்காருங்கிறது எங்களுக்கு தெரியுது.
இப்போ இந்த இந்த நேற்று பேசின பேட்டியை பார்த்த அப்புறம் தான் இந்த ஆள் இவ்வளோ தூரம் இது பண்ணாரு வைக்காருன்னு சொல்லி
இருக்காங்க விஷயமே எங்களுக்கு தெரியுது.
இப்ப இது மாதிரி வெளியில இருந்து அவங்க ஜாதி தலைவரை கூட்டு வரும்போது நீங்களும் உங்க சமுதாயத்தை
வேற எந்த ஜாதி தலைவரும் இந்த அளவுக்கு பண்ணலை.
நாங்கள் எங்கள் ஜாதி தலைவரை நாங்களும் போட்டு வந்தோம்னா அது வேற மாதிரி பிரச்சனைகள் உருவாகும், சூழ்நிலைகள் வரும். அதனால நாங்கள் அதை எதிர்பார்க்கல.
நாங்கள் சட்ட ரீதியாக தான் நாங்கள் எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறோம்.
நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் எஸ்பி சாரையும் தான் நாங்கள் அணுகி அங்கே போய் முறைப்படியான பெட்டிஷன் முறைப்படியாக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
நாங்கள் வன்முறைக்கு போகணும்னு நினைக்கல.
நாங்கள் வேறு எந்த ஒரு சமுதாயத்துக்கும் எதிர்ப்பாகவும் நாங்கள் எதுவுமே செய்யலை. எங்களுக்கு பொதுவாகவே போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் எந்த இடையூறு இருக்கக்கூடாது. பிற சாதி மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல எந்த ஒரு இடையூறும் பண்ணக்கூடாது.
தலைவர் சின்ன தலைவர் சிலை முன்னாடி ரொம்ப நேரம் ஆளக்கூடாது, இதுவும் எங்களுடையது.
அனைத்து மக்களுக்கு ஒற்று
ஆடும்போது சில அந்த சமூகத்தில் இருக்க பசங்க சின்ன பையங்க ஏதாவது தேவையில்லாத ஒரு வார்த்தையில விட்டாங்கன்னா இரு சமூகத்துக்கும் பெரிய இதுவாக இருக்கும். அதனால தான் முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இதை வந்து தடுக்கிறோம்.
போன வருஷம் வந்து டிஎஸ்பி சார்கிட்ட நாங்கள் நாங்கள் வந்து மனு கொடுத்துருந்தோம். டிஎஸ்பி சார் வந்து அவங்க எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பந்தோபஸ்து பண்ணியிருந்தாங்க. தேவர் சிலைக்கு முன்னாடி பந்தோபஸ்து பண்ணியிருந்துமே டிஎஸ்பி சாரை தள்ளி விட்டு அங்கே ஒரு அதிகாரி, உயர்ந்த அதிகாரின்னு கூட பார்க்காம அவங்கள தள்ளி விட்டாங்க. அடுத்து வந்து தேவர் சிலை தெருவில் வந்து செருப்பை கழட்டிட்டு உள்ளானிக்கு பார்த்து எரிஞ்சாங்க.
அதுக்குள்ள ஆதாரம் கூட எங்கிட்ட இருக்கு.
அங்கேருந்து பையங்க எல்லாமே ஆவேசப்பட்டாங்க. நாங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோம், வேண்டாம் பெரிய ஆள்கிட்ட பேசிக்கிடுவோம், எதுவும் இந்த இந்த டயத்தில் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க கோயில் கூட முடிஞ்சுக்கிட்டும் பெரிய ஆள்கிட்ட கூட பேசணும்னு சொல்லி நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாருமே கலந்து அவங்கக்கிட்ட பேசலை. ஏன்னா அவங்க வந்து வந்திருக்காங்க,
இப்ப கடந்த காலங்கள்ல வந்து அவங்க வந்து ஒரு கூட்டத்தை சேர்ந்த உடனேயும் எல்லாரையும் என்ன சொன்னாங்களோ அந்த செயலை
இல்லை, அவங்க அவங்க சமூக சில பெரிய ஆட்கள் சொன்னாலும் அவங்களுடைய பசங்க வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை.
கேட்குற மாதிரி இல்லை.
அவங்க எல்லாருமே இப்போ அந்த குழல் வச்சு ஊதுறது, ரிப்பனை கட்டி ஆடுறது, கொடியை கொண்டு ஆடுறது, அந்த கொடி கம்பத்துக்கு முன்னால் ஓடுறது. அவங்க சில பேர் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் ஆஃப் பண்ணுறாங்களா இல்லை அவங்கள ஆட விட்டு பார்க்குறாங்களான்னு எங்களுக்கு புரிபடலை. அவங்க பேச்சையும் கேட்காம இது பண்ணாங்கன்னா அப்போ ஒரு பெரிய ஆளாக இருக்கவங்க அவங்க சொன்னால் அவங்க சொல்ல கேட்கணும்ல, அவங்க சொல்ல மீறி அவங்க செய்தாங்க.
ஊர் நாட்டாம எங்களை சொல்ல கேட்கணும். ஊர் நாட்டாம சொல்ல
அப்போ அவங்க அதுக்கு தகுந்த நடவடிக்கை அவங்க எடுக்கலைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
யாருமே கேட்கக்கூடிய சூழல்ல இல்லை அவங்க.
ஆக்சுவலா அந்த சாமி பேர் செங்காத்த மாடனா இல்ல வேற ஒரு சாமியை வச்சுட்டு இப்ப பேரை மாத்திட்டாங்க.
பேரை மாத்திட்டாங்க. அது கருப்பு
பேரை மாத்திட்டாங்க.
முதல்ல வந்தது அதுக்கு இசக்கியம்மன் கோவில் தான் இதில் இருந்தது.
இசக்கியம்மன் கோயில்.
இப்போ சமயத்தில் தான் நாங்கள் ஒரு நாலு ரெண்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு இப்படி ஆடு தான் வைக்கான்னு சொன்ன உடனே இதை இப்படி சொல்கிறாங்கன்ன உடனே அவங்க அதை ஒரு செங்காத்த மாடம் கோவில்னு சொல்லி அதை சாமியை உருவாக்கிருக்காங்க.
எசிக்கியம்மன் கோயில். ஒரு சிலையை வச்சு அதை அதில் சென்ட்ரிங் அடித்து ஒரு தகர சீட்டு மாதிரி இழுத்து முன்னாடி வச்சு ரெண்டு கோயிலையும் ஒன்று போல தளம் போட்டு கரண்ட் சர்வீஸே கிடையாது. ஆனால் நூற்றம்பது வருஷமாக கும்பிடுதான், நூற்றம்பது வருஷமாக பால் குடம் எடுக்கோங்க. இங்கே பல அனைத்து சமுதாய மக்கள் இருக்காங்க. யார்கிட்டனாலும் நம்ம கேட்கலாம், எந்த அதிகாரிட்டனாலும் கேட்கலாம். அவங்க இந்த இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக தான்
எந்த மீடியானாலும் போய் கேட்கட்டும், ஊர் மக்கள்கிட்ட அவங்க வரதை
எனக்கு விவரம் தெரியாத அளவுக்கு
இல்ல, அவங்க ஏன் இந்த விநாயகர் மாரியம்மன் கோயில் சாமி கும்பிடும்போது செங்காத்த மாடன் கோயிலுக்கும் போக விரும்புறாங்க?
பற்றி கேட்கட்டும்.
ஊருக்குள்ள போகணும், அலப்பறம் பண்ணணும், அதனாலதான் அங்க போறாங்க.
ஊருக்குள்ளே போகணும், அவங்களோட இதை இது பண்ணணுங்கிறதுக்காக பால் குடம் எடுக்கும். அந்த ஊருக்குள்ளே போய் வர்றதுக்காக பால் குடம் எடுக்குங்க பேர்ல அவங்க வராங்க.
இந்த பால் குடம்
முதல் பால் குடம் எடுத்தாங்க ஒரு ஏழு ரெண்டு வருஷம்.
அரா அராஜகம் எல்லாம் பண்ணணும்.
இப்போ என்னன்னா பா பா பறவைக்காவடின்னு சொல்லி டாட்டில கட்டி இருக்க இடத்த ஃபுல்லாகவே டிராஃபிக் ஃபுல்லாக அடைச்சு
உள்ள வந்தா தான் அராஜகம் பண்ண முடியும். சிட்டி பண்ண முடியும்.
டிராஃபிக் பண்ணுறாங்க.
மூணு மணி நேரம் போக்குவரத்து.
ஒரு எமர்ஜென்சிக்கு யாரும் மாற்று சமயத்துக்காரங்களும் நூற்றி எட்டு கூட போக முடியாது.
இதை கேட்டால் நாங்கள் சாலை வழியில் போகிறதுல உங்களுக்கு என்ன வழிக்கு, நீங்கள் எதுக்கு இதை பண்ணுறீங்க அப்படிங்க.
போன இடம் ஒரு வண்டி
இதே சாலையை மறிக்கும் போது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது எங்கள் பையங்க ஏதாவது ஒரு வார்த்தை ஏதாவது எந்த சமூகத்தில் அந்த நெடுக நாங்கள் ஒரு அஞ்சு அந்த தெரு முடி அந்த சாலை முடிய எங்கள் சமூகமும் இருக்குது, மற்ற சமூகமும் இருக்குது, மற்ற மதத்தினரும் இருக்காங்க.
அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக
வரக்கூடாது. ஆமா, அதான் அதான் எங்களுடைய இது
அனைத்து மக்களுக்காகவும் நாங்கள் கொடுப்போம்.
மாவட்ட கலெக்டரை சந்திச்சு நீங்க மனு கொடுத்துருக்கீங்க.
மனு கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்தோம்,
அவங்களும் ஒரு நல்ல ஒரு முடிவு தான்.
ஏன்னா அவங்களுடைய எய்ம் வந்து என்னன்னா, ஒரு தேவர் சிலை, மசூதி, அடுத்து வந்து இந்த மேலத்தெரு, இந்த மூணு இதை மட்டும்தான் மே எய்ம் பண்ணி வராங்க.
எடுத்துருக்காங்க எடுத்துருக்காங்க.
அங்கே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆடிட்டு போறாங்க.
ஒரு இடத்துல ஒரு நேரம்
ஆடி ஒரு மணி நேரம் சும்மா ஆடிட்டு போறாங்க.
மசூதி முன்னாடி அரை மணி நேரம்,
ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும்.
காவடி போயிருது,
முன்னாடி ஒரு மணி நேரம்
அந்த ஒரு கிலோமீட்டருக்கு போகணும்னா நியாயமாக போய் வரணும், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே போய் வரலாம்.
ஆனா இவங்க ஆடிக்கிட்டே போறாங்க.
மூணு மணி நேரம் ட்ராப் பண்ணாங்க.
டிராபிக் பண்ணுறாங்க, போக்குவரத்து
இது வேணும்னு இந்த பசங்களை பின்னாடி விட்டுட்டு இவங்க முன்னாடி போறாங்க.
ரொம்ப ஸ்லோவாக தான் வருவாங்க. டிராக்டர் ஸ்லோவாக வந்து சில இடத்துல நிப்பாட்டிடுவாங்க. நின்று ஒரு பத்து நிமிஷம் நிற்கிறது. மசூர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் நிற்பாங்க.
நீ அதுல பாருங்க, மூணு பேரும் தனித்தனியா போவாங்க.
ஆ போவாங்க.
ஒவ்வொரு இதுவும் தனித்தனியா போகும்.
தேவரத்தில் எங்க
அந்த வீடியோவும் இருக்கு, அந்த வீடியோவும் இருக்கு, தனித்தனியா போற வீடியோவும் இருக்கு.
ஆமாம்,
நாங்கள் அதெல்லாம் சேர்த்தான் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த போட்டால் அந்த எவிடன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம்.
போலீஸுக்காரன் சொல்லி
அது முறையை பார்த்து தான்.
பேசின நபர் வந்து இங்க எஸ்ஐ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம், அதனாலதான் எங்களை பழி வாங்குதாரு.
இப்ப அதுக்கு இல்ல, இப்போ தான் இப்போ தான் இந்த இந்த இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்காங்க.
எஸ்பி எஸ்பி வந்து குறிப்பிட்ட சமூகம்
இதுக்கு முன்னாடி அவங்க பறக்காவடி எடுக்கையில வந்து வேற சமூகம் இருந்தாங்க. இப்ப அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்காங்க அவங்க?
இதே இன்ஸ்பெக்டர் எங்களை ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களை அவங்களும் கும்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க.
இல்ல, அப்போ அப்ப இப்பதான் அவங்க கண்ட்ரோல் பண்ணுதாங்க இந்த இன்ஸ்ப
இல்லை, இதே ஒரு மாதத்துக்கு முன்னாடி மண்டபப்படி பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போயிட்டாங்க.
போன வாட்டி எங்களை வந்து மண்டபடி தரேன்னு வைக்க கூடாதாங்க, பேனர் வைக்க கூடாதுன்னு இதே இன்ஸ்பெக்டர் தான் சொன்னிச்சு.
இதே இன்ஸ்பெக்டர் இதே இன்ஸ்பெக்டர் தான் நீங்கள் பேனர் மண்டபப்படிக்காரன்னு பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரோட்டில் அவங்க கொடியவே காட்டிட்டாங்க. எங்கிட்ட அந்த இதை கொடுத்தாங்க பேசி மீட்டிங் கொடுக்கல. இப்போ நடு ரோட்டில் ஆர்ச்சி போட்டு கொடி ஊடிருக்காங்க, கொடி கட்டி பேனர் வச்சிருக்காங்க.
கொடி கட்டி பேனர் வச்சு கட் அவுட் வச்சு.
எங்கள் சமூகத்துக்கு எங்கள் சம தெருவுக்கு முன்னால் வச்ச பேனர் தான் இந்த இன்ஸ்பெக்டர் வந்து உடனே அவங்க சொல்லி எங்களை எடுக்க சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க, பீஸ் மீட்டிங்கில் சொன்னீங்களா, சொன்ன மாதிரி நடந்துக்கோங்கன்னு சொல்லி அந்த விதிமுறையை எழுதலை. திரும்ப சொல்ல போனால் பேனர் வைக்கக்கூடாத விதிமுறையை கூட எழுத கிடையாது, மற்ற விதிமுறை தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க அதுக்கு சேர்த்து தான் சொல்லி இதே இன்ஸ்பெக்டர் தான் எங்களை கொடியை அவங்க சொல்லி எங்களுக்குள்ள எங்கள் சின்ன நாங்கள் போன ஆள் கேட்டால் பெரிய ஆள் கேட்டால் சில பையங்க வந்து சண்டைக்கு வந்தாங்க, நீ எப்படி அவுக்கலாம் அப்படின்னு.
மண்டபடி தரேன்னு வைக்க எடுக்க சொன்னாங்க. இதே இதே கோயில்ல எந்த போர்டு வைக்க கூடாதுனாங்க. இன்னைக்கு போர்டு வைக்கிறதுக்கு அவங்க வந்து இது கட்டியிருக்காங்க. எல்லாம் பேனர் வைக்கிறதுக்கு எல்லா இதுவுமே கட்டி வச்சிருக்காங்க அவங்க.
போடக்கூட காத்துனாங்க.
ஒரு புலவர் வந்து அவங்க கெட்டதுக்கு பேனரை உடனே எடுத்தாங்க. மொத மொத வந்து
ஒரு சமுதாயம் ஒரு பொங்கல் விடுறாங்க. அவங்க பொங்கல் விடும்போது ஒரு ஃபேனர் வச்சிருக்காங்க கோயில் பக்கத்தில்.
அவங்க வைக்க கூடாதுன்னு சொல்லி அது உடனே எடுத்தாங்க.
உடனே அதை அவுத்து எடுங்கன்னு சொல்லி எடுக்க சொல்லிட்டாங்க. இதே இன்ஸ்பெக்டர் தான் அன்னைக்கும் அன்னைக்கும் இந்த எஸ்பி தான் இந்த இன்ஸ்பெக்டர் தான் இந்த எடுக்க சொன்னாங்க.
இப்ப எல்லா சமுதாயத்துக்கும்
அன்னைக்கு அவங்களுக்கு ஜாதி தெரியலையா? இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஜாதி தெரியுதா? இப்போ அவங்கள இது பண்ண அப்படி இருந்தும் அவங்க வந்து கொடியை வச்சிருக்காங்க, ஆர்ச்சி போட்டிருக்காங்க, பேனர் வச்சிருக்காங்க.
காவல்துறை அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு பயப்படுதாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படித்தான் எங்களுக்கு தெரியும்,
உண்மைதான் உண்மைதான்.
அதே பேச பயப்படுதாங்க.
அப்படித்தான் தெரியுது. ஏன்னா இந்த உடனே ஒரு இதுன்ன உடனே இப்போ அவங்க என்ன கொண்டு வருவாங்கன்னா இது மூலியமா ஏதாவது ஒரு ஜாதி அவங்க ஜாதி ஆட்கள்ங்கிறது ஏதாவது பிரச்சனை
அவங்க
இப்ப அவங்க கொண்டு வராங்களா, இவங்க ஜாதி ரீதியில கொண்டு வராங்க அப்படின்னு கொண்டு வராங்க. அதனாலதான் வந்து காவல்துறை வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம பயப்படுதாங்க.
உடனே இன்ஸ்பெக்டர் எங்க ஆளுங்க, எஸ்பி எங்க ஆளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க
இன்ஸ்பெக்டர் இந்த சமூகமாங்கிறது எங்களுக்கு தெரியாது இன்ன வரைக்கும். அவங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுது.
காவல்துறை நியாயமா நடந்துக்கிட முயற்சி பண்ணும்போது அவங்க ஜாதியை சொல்லி ஒரு
அதான்
அதை ஆஃப் பண்ணுதாங்க,
பிரச்சனையை கிளப்பணும்னே
கலப்புறாங்க
அவங்க ஆஃப் பண்ணுதாங்க.
அவங்க ஏன் இந்த பிரச்சனைக்குள்ள நம்ம தலையிடுவோம் அப்படின்னு ஒதுங்குறவங்க.
ஒதுங்குற அதுதான்.
இல்ல அவங்க ஆஃப் பண்ணுதாங்க. இவங்களை வந்து ஜாதி ரீதியில ஆஃப் பண்ணுவோம்னு ஆஃப் பண்ணுதாங்க.
இல்லை அன்னைக்கு எங்களுக்கு அந்த போட வைக்க கூடாதுன்னு அவங்க எடுக்கும்போது அப்போ இந்த சமூகம்னு தெரியாதா? அவங்க அப்போ இப்படி எடுக்க சொல்லாங்களா அன்னைக்கு நினைக்கல. அப்படி சமூகம்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல, அந்த போர்டு வைக்க அவங்க அனுமதி கொடுத்துருக்கலாம்ல.
கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு கூட உங்களை போர்டு வைக்க விட்டுருக்காங்க, எங்களை போர்டை வைக்க விட மாட்டேன்ட்டாங்களே. அந்த இந்த மண்டபப்படின்னு கூட அந்த பேனர் எழுதக்கூடாதுன்னு சொல்லி எடுக்க சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு ஒரு கொடி கட்டி அங்க பாருங்க, அதுல ஒரு கொடி கட்டி டவர் போட்டு வச்சிருக்காங்க.
டவர் போட்டு மூணு டவர் போட்டிருக்காங்க. டவர் போட்டு கொடி கட்டி ஆர்ச்சி போட்டு
செய்யறது அவங்க, குற்றங்கள் எங்களுக்கு.
ஹைவே
இப்ப எங்களுடைய இது என்னன்னா, மாரியம்மன் கோயில்ல எந்த போர்டும் வைக்கக்கூடாது. ஓ என்னன்னா மாரியம்மன் கோயில்ல வந்து புலவரும் வைக்கக்கூடாதுனாங்க, தேவமாரும் வைக்கக்கூடாங்க, மற்ற ஜாதியெல்லாம் வைக்கக்கூடாதாங்க, எந்த ஜாதியும் வைக்கக்கூடாதாங்கல்ல.
எந்த ஜாதியும் வைக்கக்கூடாது, சாதி மரியான கொடிகள் வைக்கக்கூடாது, எந்த ஜாதியினரும் கொடிகள் வைக்கக்கூடாது.
இதே மாதிரி இவங்களும் அங்க போர்டு வைக்கக்கூடாது. இவங்க
அவங்க வச்சிருக்காங்க,
வச்சிருக்காங்களா?
போர்டு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
போர்டு வச்சிருக்காங்க, போர்டு வச்சிருக்காங்க.
ரெடி பண்ணிட்டாங்க, ஆர்ச்சிலாம் போட்டிருக்காங்க.
மாரியம்மன் கோயில்ல எந்த போர்டும் வைக்கக்கூடாது.
இது மூலியமா இந்த வட்டம் கலெக்டர்கிட்ட நாங்க முறையா கொடுத்துட்டோம்.
அதுக்கான இதை வந்து நீங்க
ஆனா அவங்களும் சம்மதிச்சு.
என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த சம்பந்தப்பட்ட காணொலியில நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்க மா அனைத்து சமுதாயம் வந்து மாவட்ட கலெக்டரை சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருந்தாங்க. அந்த மனு மனுவின் அடிப்படையில பீஸ் கமிட்டி மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல என்ன விஷயம் தீர்மானம் எழு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. வாசுதேவநல்லூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட செல்வ விநாயகர் திருக்கோ கோவில் திருவிழாவின் ஒரு பகுதியாக மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை ஆறு மணிக்கு வாசுதேவநல்லூர் செங்காத்த மாடசாமி கோயில் வாசுதேவநல்லூர் மாரியம்மன் கோவில் வரையிலும், பின்னர் மாலை நாலு மணிக்கு கலைஞர் காலனி முதல் செல்வ விநாயகர் கோவில் வந்து பின்னர் மாரியம்மன் கோவில் வரை நடைபெற உள்ள தீர்த்தக்குடம், பால்குடம், அக்னிச்சட்டி, பறவை காவடி ஊர்வலத்தின் போது சாதி சார்ந்த டி-ஷர்ட்டுகள், சாதி சார்ந்த கொடிகளை பயன்படுத்தக்கூடாது எனவும், பிற சமுதாயத்தினருக்கு எதிரான கோஷங்களோ மற்றும் பிற சமுதாயத்தினர் புண்படும் வகையிலோ நடந்து கொள்ளக்கூடாது எனவும், செங்கோட்டை ராஜபாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மாற்று சமுதாயத்தினர் வசிக்கும் பகுதிகளில் நீண்ட நேரம் நின்று ஆட்டம் போடவோ கோஷங்கள் எழுப்பவோ பிபி போன்ற ஊது குழல்களை வைத்துக்கொண்டு ஒலி எழுப்பவோ கண்ணிய குறைவாகவோ நடக்கக்கூடாது எனவும், போக்குவரத்திற்கு எவ்வித இடையூறும் செய்யாமல் ஊர்வலத்தின் சாலையின் ஒரு பகுதியில் ஒன்றரை மணி நேரத்திற்குள் நடத்தி முடிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. காவல்துறையிடம் உரிய அனுமதி பெற்று இதர நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ள வேண்டும். அதுபோன்று பிற சமுதாயத்தினரும் மேற்சொன்ன நடைமுறைகளை அவர்கள் நடத்தும் திருவிழாவின் போது கடைபிடிக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கினை பேணிட காவல்துறையினருக்கும் வருவாய்த்துறையினருக்கும் போதிய ஒத்துழைப்பு அளிப்பது என இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுதான் தீர்மானம். இந்த தீர்மானத்துக்கு வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் சரி, மா அனைத்து வாசுதேவநல்லூர்ல வசிக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினரும் ஒப்புக்கொண்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் இவர் பிரச்சனையை கிளப்பணும்னு பண்றாரு.
ஆமா, இவ்வளவு தீர்மானத்துக்கு ரெண்டு சமுதாயம் ஒத்துக்கிட்ட பிறகுதான் மேற்கண்ட வீடியோல பேசக்கூடிய ஒரு நபர் இந்த பிரச்சனைய பெருசு பண்றாரு. அவர் சொன்ன மாதிரி
அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு சாதித்தவம் பூசுறாரு.
அதிகாரிகளுக்கு வந்து அவரு சாதி சாயம் பூசி இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புறாரு. அவர் சொல்ற மாதிரி இங்க அதிகாரிகள் யாருமே சாதி சார்ந்து நடக்கல அப்படிங்கிறது இங்க வந்த பிறகு தெல்ல தெளிவா தெரிகிறது. நீ மக்கள் நீங்களே இந்த வீடியோ பார்த்து முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி.